Hi everyone. Lazy ஆட்டமா ஆடினீங்க என்பதை போல பலருக்கு அழைப்பாணைகளும் சிறையும் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விசாரணைக்காக சிஐடிக்கு நாளை அழைக்கப்பட்டுள்ளார். அதே போன்று முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி வரை விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளார். டயானா கமகேவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல அரசியல்வாதிகளும் இதுவரைக்கும் சிறையிலே வாடி வருகின்றனர். எனவே அரசியல்வாதிகள் ஊழல்வாதிகளை தேடி இந்த அரசின் தொடர்ச்சியான செயல்பாடு தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. குற்றவாளிகளை விரட்டி பிடிக்கும் செயற்பாடாகவே இந்த செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. பிரபல யூடியூபரான சுதத்த திலகஸ்ரீ குறிப்பிடும் பொழுது, ரணில் விக்ரமசிங்க நாளை கைது செய்யப்படுவார், இல்லை என்றால் எனது யூடியூப் சேனலையே டிலீட் பண்ணுவதாக திலகஸ்ரீ கூறியுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையின் அரசியலிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சி தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. இதற்கு முன்னர் ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள், அரசியல்வாதிகளாக இருந்தவர்கள், ஊழல்வாதிகளாக இருந்தவர்கள் என பலரும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு வருகின்றனர். இதுவரைக்கும் பல அரசியல்வாதிகள் சிறையிலே வாடும் நிலையில் தற்பொழுதும் பலருக்கு எதிரான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாளை சிஐடிக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார். இவர் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவிற்கான சுற்றுப்பயணங்களை மேற்கொண்ட பொழுது பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தினை பயன்படுத்தியமை தொடர்பாகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதிலே இவர் அரசியல் செயற்பாட்டிற்காக வெளிநாட்டிற்கு சென்றிருந்தாலும் அவருடைய சொந்த தேவைகளுக்காகவும் அங்கே தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. அதற்காகவே இவர் நாளை விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார். இந்த விசாரணைகளில் அவர் மீது குற்றங்கள் சாட்டப்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதி என்றும் பாராமல் கைது செய்யப்படுவார். அனைவருக்கும் சட்டம் ஒன்றே, சட்டம் நிலைநாட்டப்படும் என கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பிரபல யூடியூபரான சுதத்த திலகஸ்ரீ குறிப்பிடும் பொழுது, நாளை ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார், கைது செய்யப்படாவிட்டால் தனது யூடியூப் சேனலையே டிலீட் செய்வதாக கூறியிருந்தார். எனவே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி தொடர்கின்றது. நாளை ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு வருகை தந்தாலே இது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் தெரிய வரும். இது ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் போலீஸ் மா அதிபர் லேசி ஆட்டமா ஆடினீர்கள் என கேட்கப்பட வேண்டிய ஒரு நபரும் கூட தற்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கான மிக முக்கியமான காரணம், அறகலையின் பொழுது அப்பாவி மக்களுக்கு எதிராக, பொது மக்களுக்கு எதிராக சட்டத்தினை பிரயோகித்திருந்தார். சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி பொதுமக்களை தாக்கியிருந்தார் என்ற குற்றச்சாட்டிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசபந்து தென்னகோன் பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர் என அவர் மீது பல குற்றச் செயல்களும் சுமத்தப்பட்டுள்ளது. அதே போன்று பாராளுமன்றத்தாலே பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர். எனவே தேசபந்து தென்னகோனின் குற்றச் செயல்கள் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் பல ஆண்டுகளுக்கு சிறையிலே வாட வேண்டிய நிலை ஏற்படும். இவர் தடை செய்யப்பட்ட முறையிலே சிறைச்சாலைகளை உருவாக்கி மக்களை துன்புறுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவராக, அறகலையின் பொழுது மக்களை தாக்கியவராக, அறகலையிலே குண்டர்களை தூண்டிவிட்டவராக தேசபந்து தென்னகோன் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளார். எனவே குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் விளக்கமறியலிலே சிறையிலே வாட வேண்டிய நிலை ஏற்படும். அதே போன்று ராஜபக்ச யுகத்திலே டயானா கமகேயும் பல ஆட்டங்களை ஆடியவராகவே காணப்படுகின்றார். பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவராக காணப்படும் நிலையில் அவர் நீதிமன்றத்திலே ஆஜராகாத நிலையில் அவர் மீதும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அரசிலே யாரும் தப்ப முடியாது என்பதை போன்று குற்றவாளிகள், அரசியல்வாதிகள், ஊழல்வாதிகள் என அனைவர் மீதும் அனுரகுமார திசாநாயக்கவின் கழுகு பார்வை விழுந்துள்ளது. குற்றவாளிகள் ஒருபோதும் தப்ப முடியாது என்பதை போன்று ஒவ்வொரு விக்கெட்டுகளாக வீழ்த்தப்படுகின்றது. எனவே அரசியல் களத்திலே அடுத்தது என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.